குஷ்பு இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறது கரெக்ட். ஆனால் ஒன்றை ஞாபகம் வச்சுக்கணும், இதை சொல்கிறதுக்கான தகுதி குஷ்புக்கு இருக்கான்றது.
என்ன தகுதி வேணும்னு நினைக்கிறீங்க? ஒரு பெண்ணா ஒரு தாயா பதறேன்.
என்ன சொல்கிறேன், நிர்வாணமாக ஒரு பெண்ணை நடத்தி கூட்டு போனானே, அதுக்கு பிறகும் ஸ்டாலினை பார்த்து ஒரு வாரம் ஆச்சுன்னு கேட்குறவங்க குஷ்பு, ஒரு வாரமாக இவங்க என்ன சொன்னாங்க? பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் இது நடக்குது, எதுவுமே அவங்க வாயை திறக்கல. உனக்கு என்ன தகுதி இருக்கு?
அது நாட்டுக்கே அவமானம்னு பிரதமர் பேசினாரு,
இதுக்கு பிறகு அந்த கட்சியில கண்டினியூ இல்லைங்க. இன்னைக்கு போய் அவர் பார்த்தாராங்க?
இன்னைக்கு வரைக்கும் போல.
இன்னைக்கு வரைக்கும் போலங்க. பிரதமர் ரெட்டை நாக்கில் பேசுகிறார், அதை அப்படியே மறுவாந்தி எடுக்கிறார் குஷ்பு. ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்கிறாரு, ராகுல் காந்தியை பார்த்து மம்தா பானர்ஜி, மொய்மா மொய்த்ரா பத்தி கேட்கிறவரு தன்னுடைய மனசாட்சியை கேள்வி கேட்க வேண்டும். இனிமே தான் ஆட்டம் இருக்குன்றாங்க. என்ன பண்ணுவாங்க இந்த அம்மா? திமுக அரசை கலைச்சிடுவாங்களா? அப்படி ஆட்டம் காண வச்சிருவாங்களா?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம். பாஜகவை சேர்ந்த நடிகை குஷ்பு, அவங்க தேசிய மகளிர் ஆணையத்தில் இருந்தாங்க. இப்போ அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நேற்று கூட கமலாலயத்தில் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாங்க. இனிமே தான் விளையாட்டே இருக்குது, திமுகவை எதிர்த்து என்ன செய்ய போகிறோம் பாருங்க அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. இன்னைக்கு அவங்க ப்ரெஸ் மீட்டில் வந்து அந்த கொல்கத்தாவில் நடந்த கொலை சம்பவம், மௌமிதா தேப்நாத் அப்படின்றவங்க கற்பழித்து கொலை செய்யப்பட்டதை ஏன் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டித்து பேசலை, ஏன் காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி வந்து மம்தா தான் காரணம்னு சொல்லலை, இந்த மௌனம் ஏன், எதிர்கட்சிகளிடம் இந்த மௌனம் இருப்பது ஏன், கூட்டணி தான் உங்களுக்கு முக்கியமா அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
பாலியல் வன்முறைக்கு ஆளாகி இருக்கிறார் அந்த பெண்மணி டாக்டர், இந்த மௌமிதா தேவ்நாத் என்ற ஒரு இளம் மருத்துவர் பாலியல் வன்முறைக்கு வன்புணர்வுக்கு ஆளாகி கொல்லப்பட்டிருக்கிறார்.
மௌமிதா தேப்நாத்.
மிகுந்த துயரத்தை அளிக்கக்கூடிய ஒரு மரணம் அது. முதல்ல அந்த மரணத்தில் வந்து அதை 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 மமதா பானர்ஜி அரசு கையாண்ட முறையே ரொம்ப தவறானதாக தான் இருந்தது. அவங்க அதுக்கு முதல்ல சப்பக்கட்டு கட்டினாங்க, அதுக்கு பிறகு ஒத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து 3 நாளைக்குள்ளே குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னா சிபிஐ விசாரணைன்னாங்க. பட் ஹைகோர்ட்டே, கல்கட்டா ஹைகோர்ட்டே வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்கிறார். இது மிகுந்த துன்பத்தை துயரத்தை தரக்கூடியது. நம்முடைய நெஞ்சமெல்லாம் துடிக்கிறது அந்த சம்பவத்தை பற்றி. அதுவும் அவர் கொல்லப்பட்டது நிர்பயா கேஸுக்கு இணையானதாக அது இருக்கிறது. இந்தியா முழுவதும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளும் பொழுதும் அரங்கேறிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது.
இந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றிய பிறகு அந்த கிரைம் சீனுவாங்க, எந்த மருத்துவமனையில் அது நடந்ததோ அந்த மருத்துவமனையை வந்து ஒரு வன்முறை கும்பல் சூறையாடி இருக்கிறது. அதாவது தடயங்களை அழிச்சிருக்காங்க. பாதுகாப்புக்கு நின்ற காவல்துறையினர் தப்பி ஓடி இருக்கிறார்கள். சிலர் மாட்டிக்கொண்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் கதறி கெஞ்சி இருக்கிறார்கள், தங்களை கலவரக்காரர்களிடமிருந்து காப்பாற்ற சொல்லி. சட்டம் ஒழுங்கு மமதா பானர்ஜி ஆட்சியில் சந்தி சிரிக்கிறது என்பதற்கு இது ரொம்பவும் முக்கியமான ஒரு உதாரணம். இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து ஒரு கட்டுரைப்படி பார்த்தீங்கன்னா வந்து மமதா பானர்ஜி 2011 ஆட்சிக்கு வரதுக்கு முக்கியமான காரணம் பெண்களுடைய வாக்குகள். 16, 21 அவர்கள் வாக்குகள் தான் காரணம். இப்போ 24 பெரிய அளவில் ஜெயிச்சதுக்கும் அந்த பெண்கள் வாக்குகள் தான் காரணம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து பெண்கள் மிகப்பெரிய அளவில் மமதா பானர்ஜிக்கு எதிராக கொல்கத்தாவில் வந்து இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீதி கேட்டி போராடியவர்கள் மீது மம்தா பானர்ஜியின் குண்டர்கள் தாக்கி இருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையை சூறையாடி இருக்கிறார்கள். வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் குஷ்பு அவர்கள் ஏன் வந்து ஸ்டாலின் அவர்கள் கண்டிக்கவில்லை என்று கேட்பது நியாயமானது. எனக்கு அதில் தவறு இருக்கதா படலை. ஏன்னா வந்து இதே மாதிரி பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் நடக்கும்போது ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கண்டித்திருக்கிறார், திமுக கண்டித்திருக்கிறார். இந்த வெஸ்ட் பெங்காலில் நடந்த அந்த சம்பவம், கல்கட்டாவில் நடந்த சம்பவம் இந்தியா முழுவதிலுமே மருத்துவர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. நாளைக்கு நாடு முழுவதும், அதாவது 17ஆம் தேதி இந்தியா முழுவதும் உள்ள மருத்துவர்கள் வந்து வேலைநிறுத்தம் செய்கிறார்கள். ஆகவே இது ஒரு மெயின் சிட்டியில், இந்தியாவின் முன்னணி மாநிலத்தில் நெஞ்சமெல்லாம் பதறக்கூடிய அளவுக்கான ஒரு காரியம் நடந்திருக்கும் பொழுது மாநிலத்தை ஆளக்கூடிய முதலமைச்சர், இந்த தேசிய அளவில் பல்வேறு பிரச்சனைகளை குறித்து கருத்து தெரிவிக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் கருத்து தெரிவிக்கவில்லை என்று குஷ்பு அவர்கள் கேட்பது நியாயமானது ஒன்று. ரெண்டாவது விஷயம், அவங்க வந்து ராகுல் காந்தி ஏன் பேசலன்றாங்க, ராகுல் காந்தி கண்டித்திருக்கிறார். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, டைரெக்டாக ஏன் நீ வந்து மம்தா பானர்ஜியை கண்டிக்கலன்றாங்க. அங்கே ஒரு நெருடல் இருக்குது. குஷ்பு இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறது கரெக்ட். ஆனால் ஒன்றை ஞாபகம் வச்சுக்கணும், இதை சொல்கிறதுக்கான தகுதி குஷ்புக்கு இருக்கான்றது மிகப்பெரிய கேள்வி. குஷ்பு சொல்கிறது உண்மை. ரெண்டு விஷயம், ஒரு மனிதன் ஒரு கருத்தை சொல்லும்போது அது உண்மையா பொய்யான்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, அந்த தகுதி அந்த மனிதனுக்கு இருக்கான்னு பார்க்கணும். குஷ்பு சொல்வது உண்மை, அவர் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் நியாயமானவை. ஆனால் இதை சொல்கிறதுக்கான தார்மீக தகுதி குஷ்புக்கு இருக்கான்னா பதில் அன்ஃபார்ச்சுனேட்லி நோ.
இல்ல, என்ன தகுதி வேணும்னு நினைக்கிறீங்க? ஒரு பெண்ணா ஒரு தாயா பதறேன், எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க.
என்ன சொல்கிறேன்? இல்லை, சொல்கிறேன், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். நான் அதான் சொல்கிறேன், நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள விமர்சிக்கல, குஷ்பு விமர்சிக்கல. நான் தகுதின்னு சொல்கிறது பொலிட்டிக்கலாக நான் சொல்லக்கூடிய குவாலிட்டி. தகுதி என்று சொல்வது பொலிட்டிக்கல் குவாலிஃபிகேஷன், not individual. பர்சனலாக எதுவும் நான் அவங்கள பற்றி சொல்லலை. பிஜேபி மாதிரி ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு கல்கட்டா ஹராரை பற்றி ஏன் கருத்து சொல்லலைன்னு மற்றவங்களை கேட்கக்கூடிய பொலிட்டிக்கல் குவாலிட்டி, தார்மீக அரசியல் தகுதி குஷ்புவுக்கு இல்லை. மணிப்பூர் இன்றளவும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மணிப்பூர் இன்னைக்கு பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
இல்ல, மணிப்பூர்ல நடந்தது வேற பிரச்சனை, அதை பேசாதீங்கன்றாங்க.
முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன். அவங்க அப்படிதான் சால்ஜாப் சொல்லுவாங்க, நிர்வாணமா ஒரு பெண்ணை நடத்தி கூட்டு போனானே, அதுக்கு பிறகும் இந்த நாட்டோட பிரதம மந்திரி வாய் திறக்கல, அங்கே போய் பார்க்கல.
இல்ல, அது நாட்டுக்கே அவமானம்னு பிரதமர் பேசினாரு.
இதுக்கு பிறகு அந்த கட்சியில கண்டினியூ இல்லைங்க. இன்னைக்கு போய் அவர் பார்த்தாராங்க?
இன்னைக்கு வரைக்கும் போல.
இன்னைக்கு வரைக்கும் போலங்க. காசா இது உக்ரைனை பத்தி பேசக்கூடிய பிரதம மந்திரிக்கு உன் சொந்த நாட்டில் ஒன்று தெரியுமா உங்களுக்கு? சவுத் ஏசியாலேயே, தெற்காசியாவிலேயே அதிகப்படியான அகதிகள் இருக்கக்கூடிய நாடு இந்தியா. இன்டர்னலி டிஸ்டர்ப்டு, டிஸ்பிளேஸ்ட் 60,000 அகதிகள் மணிப்பூர்லேருந்து வெளியில போயிருக்காங்க. சொல்லனா கொடுமைகளுக்குள்ளா இருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த கட்சியில் இருக்க பெண்மணி தான் குஷ்பு. ரெண்டாவது, இந்த குஜராத்தில் வந்து பில்கிஸ் பானு கேஸில் அந்த கயவர்கள் அவங்கள விடுதலை செஞ்சப்ப குஷ்பு பேட்டி கொடுத்து அழுதாங்க. இல்லைன்னு சொல்லல, கேளுங்க, கண்டிச்சாங்க, பேட்டி கொடுத்து அழுதாங்க.
கண்டிச்சாங்க.
அதுக்கு பிறகு அந்த கட்சியில் இருக்காங்க. மூணாவது, மல்யுத்த வீராங்கனைகள் எவ்வளோ தூரம் நடந்தது நமக்கு தெரியும். பிரதமரோட அலுவலகத்துக்கு பக்கத்தில் 2 கிலோமீட்டர் பக்கத்தில் வாயே திறக்கல குஷ்பு. யூபியா பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களெல்லாம் இது நடக்குது, எதுவுமே அவங்க வாயை திறக்கல. ஆகவே குஷ்பு கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் வன்முறைக்கும் படுகொலைக்கும் ஆளான சம்பவம் குறித்து எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள், முதலமைச்சர் ஸ்டாலின், ராகுல் காந்தி, மம்தா பானர்ஜி, மௌமா மொய்த்ரா இவங்களை பற்றியெல்லாம் எழுப்பியிருக்க கேள்வி நியாயமானது. ஆனால் இதை எழுப்புறதுக்கான தார்மீக தகுதி குஷ்புவுக்கு இல்லை என்பது அதை விட உண்மையானது. இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். யார் வேணால் எதை பற்றி வேணால் கருத்து சொல்லலான்றது வந்து ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது. உனக்கு என்ன தகுதி இருக்குது? ஒரு பெண்ணாக பில்கிஸ் பானு கேஸுக்கு பிறகு, மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனைகளுக்கு பிறகு, நிர்வாணமாக ஒரு பெண்ணை அழைத்து சென்ற சம்பவத்துக்கு பிறகு அந்த கட்சியில் பிஜேபியில் உறுப்பினராக இருந்துக்கிட்டு யாரை பற்றியாவது கேள்வி கேட்குற உரிமை குஷ்புக்கு இருக்கான்னா பதில் அன்பார்ச்சுனேட்லி நோ.
அவங்க கேட்கலாம், ஆனா பிஜேபில இருந்து கேட்காதீங்கன்றீங்க.
நீ பிஜேபியில இருந்துட்டு கேட்காத, உங்களுக்கு அந்த தகுதி இல்லை, உங்களுக்கு அந்த தகுதி சுத்தமாக இல்லை. நீங்கள் கண்ணாடி வீட்டுக்குள் இருந்து கொண்டு கல்லெறிகிறீர்கள். இன்னைக்கு சர்வதேச அளவில் இந்தியாவோட புகழ் எந்த அளவுக்கு மங்கி போயிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான மோசமான குற்றங்கள் நடக்கக்கூடிய மாநிலங்களில் நாடுகளில் ஒன்றாக இந்தியா இருக்கிறது. பிரதமர் இரட்டை நாக்கில் பேசுகிறார், அதை அப்படியே மறுவாந்தி எடுக்கிறார் குஷ்பு. ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்கிறாரு, ராகுல் காந்தியை பார்த்து மம்தா பானர்ஜி, மொய்மா மொய்த்ரா பற்றி கேட்கிறவரு தன்னுடைய மனசாட்சியை கேள்வி கேட்க வேண்டும். பில்கிஸ் பானு கேஸ் அப்ப ராஜ்தீப் சர்தேசாய் பேட்டியில் கண்ணீர் விட்டு அழுதார். அதுக்கு பிறகு அந்த கட்சியில் இருக்கீங்களே, இதை விட ஒரு அவலமான காரியம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? இந்த மாதிரி பொது விஷயங்களை பத்தி பேசுறதுக்கான எந்த தார்மீக தகுதியும் குஷ்புவுக்கு கிடையாது. நீங்க வெளியில வந்துட்டு பேசுங்க.
இல்ல, இப்ப தேசிய மகளிர் ஆணையத்துல
நான் என்ன சொல்றேன், வேற இருங்க, வேற ஒரு நிமிஷம் கேளுங்க. அதாவது மற்ற பிரச்சனைகள்ல நாட்டின் பொருளாதார பிரச்சனைகள், விலைவாசி உயர்வு, பங்களாதேஷ் மாதிரியான அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதிலெல்லாம் நீங்கள் கருத்து சொன்னீங்க, பேசுனீங்கன்னா, அல்லது பொலிட்டிக்கலாக டிஎம்கேவுக்கு எதிராகவோ காங்கிரஸுக்கு எதிராகவோ சொன்னீங்கன்னா உங்களுடைய தகுதியை பற்றி கண்டிப்பாக நான் கேள்வி கேட்க மாட்டேன். இந்த நாட்டில் இருக்க எல்லாருக்கும் குடியரசுத் தலைவர் முர்முலேருந்து துப்புரவு பணியாளராக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வரைக்கும் எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. அந்த உரிமை குஷ்புவுக்கும் இருக்குது. ஆனால் இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை பற்றி பேசுறதுக்கான தகுதி, உரிமை, அருகதை குஷ்புவுக்கு அறவே கிடையாது. தன்னுடைய அரசியல் எஜமானர்களுக்கு தன்னுடைய விசுவாசத்தை காட்டுவதற்காக அவர் கமலாலயத்தில் உட்கார்ந்து கொண்டு இப்படியெல்லாம் பேசுகிறார். இனிமே தான் ஆட்டம் இருக்குன்றாங்க. என்ன பண்ணுவாங்க இந்த அம்மா? திமுக அரசை கலைச்சிடுவாங்களா? அப்படி ஆட்டம் காண வச்சிருவாங்களா? தன்னுடைய நம்பகத்தன்மையை அதல பாதாளத்தில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு எதிராக பேசும்பொழுது இனிமேதான் என்னுடைய ஆட்டமே இருக்கிறது என்பது அதீதமான பேச்சு. 4% ஓட்டு கூட கிடையாது அந்த கட்சிக்கு. அம்மையாரின் குஷ்பு அம்மையாரின் நம்பகத்தன்மை என்பது அதல பாதாளத்தில் இருக்கிறது. நான் அரசியல் தகுதியைத்தான் சொல்லுகிறேன், பொலிட்டிக்கல் கேரக்டர், not otherwise. தப்பாக ஒரு வார்த்தை கூட பேசலை. ஆகவே பிஜேபிக்குள்ளே இருந்துக்கிட்டு இதெல்லாம் பேசுறது குஷ்புவுக்கு வந்து நல்லது இல்லை. அவங்க கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்து கல்லடிக்கிறாங்க.
இல்ல, தமிழ்நாடு பாஜகல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா? ஏன்னா இப்ப தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக இருந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்து இப்போ அவங்களே சொல்ற மாதிரி ஒரு வாரமா யாரும் பேசலன்னு ஒரு வாரம் கழிச்சு தான் இவங்களே பேசுறாங்க கமலாலயத்துல. அப்ப ஏதோ பிஜேபியில ஒரு
ஆமாம், கரெக்ட். இது ஒரு நல்ல பாயிண்ட். 1 வீக் பொறுத்து தான் குஷ்புவே பேசுறாங்க. நீ மற்றவங்கள பார்த்து கேட்குறிய, நீங்கள் என்ன பண்ணீங்க 1 வீக் பொறுத்து?
அவங்க இப்பதான் பதவி ராஜினாமா பண்ணேன்னு சொல்லுவாங்க.
சரி, நீ ராஜினாமா பண்ணாட்டி கூட எல்லா விஷயத்தை பற்றி கருத்து சொல்லுவீங்கல்ல நீங்கள். நல்ல பாயிண்ட் நீங்கள் சொன்னது. ஸ்டாலினை பார்த்து ஒரு வாரம் ஆச்சுன்னு கேட்குறவங்க குஷ்பு, ஒரு வாரமாக இவங்க என்ன சொன்னாங்க? இத்தனைக்கும் ஸ்டாலினோட உடனே ரியாக்ட் பண்ண வேண்டிய பாத்தியதை உங்களுக்கு தான் இருக்குது. Because you are not only a women but you are a member of the National Commission for Women. இதே எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்தில் நடந்தால் பொங்கி எழுந்திருப்பாங்கல்ல குஷ்பு. ஆகவே குஷ்புவை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கலி அவங்களால பிஜேபிக்குள்ளே பெருசாக ஷைன் பண்ண முடியல, அங்கே வளர முடியல. அவங்களால தொடர்ந்து வந்து அவங்க தோல்வியை தான் சந்திச்சுட்டு இருக்காங்க. She is a failed politician. அதனால் அவங்க தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் நான் அதை பார்க்குறேன். தமிழ்நாடு பிஜேபிக்குள்ளே என்ன மாற்றம் வரலாம் அது எனக்கு தெரியல ஃபிலிக்ஸ். அது அவங்க கட்சியோட உள் விவகாரம். அவர் படிக்கிறதுக்கு 13 வாரம் போகிறாரு. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வராத வரைக்கும் நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன பண்ணாலும் இங்கே வந்து அவங்களால வந்து அவங்களோட பாலிசிஸ் இப்படியே இருக்கும் பொழுது பெரிய வளர்ச்சியெல்லாம் அவங்களால வந்து தமிழ்நாட்டில் அடைய முடியாது. எத்தனை குஷ்புக்கள் வந்தாலும் தமிழ்நாட்டில் பிஜேபியை வந்து உய்விக்கவும் முடியாது, வளர்க்கவும் முடியாது.
நன்றி சார், நன்றி.
வணக்கம்.